திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெண்ணெய்நல்லூர் மெய்கண்டான் விளம்பியருள் போதத்தின் உண்மையெல்லாம் விரித்துரைக்கும் சிவஞான சித்திக்கோர் எண்மையுறும் ஆராய்ச்சி செய்துள்ளேன் எழில் துறையூர் அண்ணலார் அருணந்தி அடிமலர்கள் தலை கொண்டே. சிவஞான சித்தியார் பற்றிய செய்திகளை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். மெய்கண்ட சாத்திர நூல்கள் பதினான்கு. அந்த பதினான்கு நூல்களுள் சிவஞான சித்தியார் என்கின்ற நூலும் ஒன்று. இதனை செய்த ஆசிரியர் அருணந்தி சிவாச்சாரியார். சித்தாந்த சைவர்கள் இவரை சந்தான குரவருள் இரண்டாம் அவராக போற்றுகின்றார்கள். இவர் வடமொழியிலும் தென்மொழியிலும் கற்றுத்துறை போக துறை போந்தவர். சிவ ஆகமங்களை அவற்றின் உப ஆகமங்களுடன் நன்கு கற்று சிறந்து விளங்கினது கொண்டு அந்த நாளில் இவரை சான்றோர்கள் சகல ஆகம பண்டிதர்கள் என்று சிறப்பு பெயர் தந்து பாராட்டினார்கள். சந்தான குரவருள் முதல்வராக போற்றப்படுகின்ற சிவஞான போதம் அருளிச் செய்த மெய்கண்ட தேவநாயனார்பால் இவர் திருவருள் உபதேசம் பெற்று அவருடைய முதல் மாணாக்கராய் திகழ்ந்தவர். மெய்கண்ட தேவர் இன்றைக்கு எழுநூற்றி ஆண்டுகட்கு முன்பு இருந்தவர் என்பது யாவரும் அறிந்த செய்தி. எனவே அருணந்தி சிவாச்சாரியாரும் அவர் காலத்து அவருடைய மாணவராதலால் இவருடைய காலமும் அதுவேயாக போற்றப்படுகின்றது. இவருடைய ஊர் என்று பார்த்தால் திருத்துறையூர் என்பது. இந்த திருத்துறையூர் திருவதிகைக்கு வடக்கில் தென்பெண்ணையாற்றின் தென்கரை பகுதியில் இருக்கக்கூடிய திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தில்தான் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தமக்கு தவநெறி அருளுமாறு இறைவனை வேண்டிக் கொண்ட அற்புதமான திருத்தலம். எனவே இந்த ஊர் இறைவனை திருத்துறையூர் தவநெறி ஆளுடையார் என்று கல்வெட்டு கூறுகின்றது. இந்த திருத்துறையூர் என்கின்ற திருத்தலம் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு உரிய திருத்தலமாக இருக்கின்றது. சமயக்குறவருள் ஒருவராகிய மணிவாசகப் பெருமான் அருளிய திருக்கோவையார் போல அருணந்தி சிவாச்சாரியார் அருளி செய்த இந்த சிவஞான சித்தியும் சிவஞான சித்தியார் என்று வழங்கி வருகின்றது. மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதத்துக்கு உரை கூறும் முகத்தால் இந்த நூல் தமிழ்நலம் கனிந்த விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்டிருக்கின்றது. சிவபோகசாரம் என்னும் அற்புதமான நூலை அருளி செய்த குருஞான சம்பந்தர் பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறிய சித்தியிலே ஓர் விருத்த பாதி போதும் என்று அருள்கின்றார்.
நம்முடைய தாயுமான சுவாமிகள் பாதி விருத்தத்தான் இப்பார்விருத்தமாக உண்மை சாதித்தார் பொன் அடியைத்தான் பணிவது என்னாலோ என்று பாராட்டி வியந்து அருளியிருக்கின்றார். இந்த நூல் சி சித்தாந்த சைவர்களால் எத்துணை உயர்நிலையில் வைத்த போ வைத்து போற்றப்பட்டுள்ளது என்பது இந்த இருவர்களுடைய வாக்கினால் நாம் அறிந்து கொள்கின்றோம். சிவஞான பேராகரமாக விளங்கிய சிவஞான சுவாமிகள், மாதவ சிவஞான சுவாமிகள் சிவ ஆகமார்த்தங்களுக்கு எல்லாம் உரையாணி என்று சிவஞான சித்தியாரை போற்றியிருப்பது இன்னும் இந்த நூலுக்கு சிறப்பினை தருவதாக அமைகின்றது. சிவஞான சித்தியார் என்னும் இத்தமிழ் ஆகமம் பரபக்கம் சுபக்கம் என்ற இரு இரண்டு பகுதியை கொண்டுள்ளது. பரபக்கத்துள் உலகாயதம், பௌத்த பகுதிகளான சௌந்திராதிகன் மதம், யோகச்சாரன் மதம், மாத்தியமிகன் மதம், வைபாடிகன் மதங்களும், சமணர்களில் நிகண்டவாதி, ஆசீவகன் மதம், பட்டாச்சாரியான், மாயாவாதம், சத்தப்பிரம்மவாதம், பாட்கரியவாதம், நிரீச்சுர சாங்கியம், பாஞ்சராத்திரிகள் என்று பதிமூன்று பரசமய உண்மைகளும் சித்தாந்த நெறி நின்று அவற்றை மறுத்து உரைக்கும் மறுதலைகளும் அடங்கியுள்ளது இந்த பரபக்கம் என்கின்ற நூலிலே. சித்தாந்த சைவமாகிய சுபக்கத்தை கூறுகின்ற ஆசிரியர் மிருகேந்திரம் முதலிய உப ஆகமங்களில் போல தம் நூலுள் பரபக்கமாக பல சமயங்களையும் சுபக்கத்தோடு ஒப்பு நோக்கி உரைத்திருப்பது தென்னாட்டு சமய ஞானிகளின் நல் மனப்பண்புக்கு சிறந்ததோர் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இந்த பதிவிலும் இனி தொடர்ந்து வருகின்ற சில பதிவுகளிலும் முத்தாய்ப்பாக நாம் காண இருப்பது என்ன என்று சொன்னால், சுபக்கம் சிவஞான சித்தியார் என்கின்ற நூலின் சுபக்க பகுதியிலே சைவ சித்தாந்த உண்மைகளுள் பரபக்கத்தாரால் தொடுக்கப்படும் தடைகள் எல்லாவற்றிற்கும் விடையும் தெளிவும் தந்து நிறுவப்படுகின்றன. சுபக்கம் பற்றிய ஆராய்ச்சியே ஈண்டு இங்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. எனவே இந்த பதிவுகளிலும் நாம் தொடர்ந்து சிவஞான சித்தியார் சுபக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளை நாம் காண இருக்கிறோம். கேட்டு மகிழுங்கள் அன்பர்களே. சிவஞான சித்தியார் பாயிரம். இந்த நூலில் பாயிரம் ஐந்து செயற்களை உடையதாக இருக்கின்றது. மங்கள வாழ்த்தாகிய சிவபெருமான் துதி, அறுவகைச் சமயத்தார்க்கும் அவ்வவர் பொருளாய் எனத் தொடங்கும் திருவிருத்தம் ஆகும். இதன் கண் மங்கள வாழ்த்துக்குரிய இலக்கணப்படி நூலின் கண் சொல்லப்படுகின்ற பனிரெண்டு சூத்திர பொருள்களும் குறிப்பாய் அறியப்படுமாறு அமைந்திருக்கின்றது. மெய்கண்ட தேவநாயனார் அருணந்தி சிவாச்சாரியாரை தமக்கு மாணவராக ஆட்கொண்டருளிய அந்த திருவருட்செய்தியை அருணந்தி சிவாச்சாரியார் முடிமேல் தமது திருவடி வைத்து தீக்கை அருளிய செய்தியையும் மிகவும் பாராட்டுகின்றார் நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார். மறையினால் அயனால் மாலால் மனத்தினான் வாக்கான் மற்றும் குறைவிலா அளவினானும் கூறொணாதாகி நின்ற இறைவனார் கமலப்பாதம் இன்றி யான் இயம்பும் ஆசை நிறையினார் குணத்தோர்க்கு எல்லாம் நகையினை நிறுத்துமன்றே என்னும் செய்யுள் சிவபரம்பொருளின் அறிவரும் திறத்தை எடுத்து ஓதி அன்னதாயினும் அப்பரம்பொருள் உபாயத்தால் பெறற்குரியது என்பதை வற்புறுத்துகின்றது. மறையினாலும் அயன் முதலியோராலும் அறிதற்கரியதாயினும் அருளினால் ஆகமத்தை அறியலாம், அளவினாலும் தெருளலாம், சிவனை ஞானச் செய்தியால் சிந்தையுள்ளே மருளலாம் நீங்கக் கண்டு வாழலாம், பிறவி மாயா இருளெல்லாம் இரிக்கலாகும் அடியாரோடு இருக்கலாமே என்னும் செய்யுள் சிவ ஆகமங்களைக் கேட்டல், அளவைகளால் கேட்டறி கேட்டவற்றை சிந்தித்தல், சிந்தைக்கண் நாடி சிவஞானத்தால் மாசறத் தெளிதல் என்ற மூவகை உபாயத்தால் சிவபரம்பொருள் அறியப்படுமென்று அறிவுறுத்தப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.